வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து ஒரு புது விதமான ஒரு செய்தியை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீர்மரபினர் நலச்சங்கத்தில் உள்ளவங்க வந்து எப்போதுமே ஒரு புது விதமான ஒரு போராட்டங்களை அறிவிப்பாங்க, பண்ணுவாங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதே போல் தான் மதுரையில் வந்து பூவை ஜெயக்குமார் தேவர் அவங்களுடைய சேர்ந்த நபர்கள் எல்லாருமே மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் போய் ஒரு மனு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு மாடு எல்லாத்துக்குமே இந்த கணக்கெடுக்கீங்க, யானை புலிகள் அந்த மாதிரி உயிரினங்களுக்கெல்லாம் கணக்கெடுக்கிறீங்களே, இந்தியா முழுவதும் வாழக்கூடிய மனிதர்களுக்கு என்னைக்கு சாதி ரீதியான கணக்கெடுப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து ஒரு நூதனமான முறையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சேவல், ஆடு அந்த மாதிரி உயிரினங்களை கொண்டு போய் அவங்க வந்து மனு கொடுத்துருக்காங்க. எத்தனையோ ஆண்டு காலமாக வந்து சீர் சீர்மரபினர் நலச்சங்கத்திலிருந்து போராடி கொண்டு தான் வந்துட்டுருக்காங்க. ஆனால் வந்து இங்கே மத்திய அரசு இங்கே வந்து அனுமதி கொடுத்தாலும் மாநில அரசு அனுமதி கொடுக்காது கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறது. எண்ணற்ற அமைப்புகள் வந்து தொடர்ந்து வந்து D N T சான்றிதழ் வேணும், ஒற்றை சான்றிதழ் வேணும்னு சொல்லி நிறைய பேர் போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து செவிடங்காதில் சங்கூதியது போல் வந்து தமிழக அரசு இருந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு இனி வரக்கூடிய காலங்களையாவது இந்த தமிழக அரசு இதை முன்னெடுத்து சாதி வாரியான கணக்கெடுத்து யார் எவ்வளோ பேர் இருக்காங்க கே எடுத்துக்கிட்டோம்னா, நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சாதியில் எத்தனை கோடி பேர் இருக்காங்க அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சாதி ரீதியான கணக்கெடுத்தால் மட்டும்தான் இதுக்கு வந்து யார் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்காங்க, யாருக்கு எவ்வளவு கொடுக்கலாம் அப்படிங்கிறதே வந்து தெரிய வரும். அதனால் அரசாங்கம் அதை வந்து நன்மையை செய்யக்கூடிய விதமாக சாதி ரீதியாக கணக்கெடுத்து யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அதை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய மனநிலையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அதை செய்யணும்னு நம்மளும் எதிர்பார்க்குறோம். நன்றி.
ஆனால் தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே வாழக்கூடிய மக்களுக்கு நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியா சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து இந்நாள் வரை முறையாக கணக்கெடுப்பு நடத்தவில்லை. ஏற்கனவே சீர்மரபினர் நலச்சங்கம் மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பின் சார்பாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக போராட்டங்களும் கண்டு வந்திருந்தாலும் கூட தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலே மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அவர்கள் தமிழகத்திலே ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தப்படுவதற்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் என்று சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார்கள். அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக மத்திய அரசும் மாநில அரசும் இந்தியா முழுவதுமாக இருக்கக்கூடிய ஓபிசி மக்களுக்கு விரைவில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு மத்திய மாநில அரசுகளுக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து இன்று மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
என்ன
சீர்மரபினர்
சொல்லுங்க.
இங்கு ஏற்கனவே இந்த உயிரினங்களுக்கு ஆடுகள், கோழிகள், புலிகள், யானைகள் போன்றவற்றை கணக்கெடுப்பது போல இந்தியாவில் வாழக்கூடிய அத்தனை மக்களுக்கும் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை மத்திய மாநில அரசுகள் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு கையில் கோழியோடும் ஆடுகளோடும் வந்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். சீர்மரபினர் நலச்சங்கம் மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பின் சார்பாக பூவை மா ஜெயக்குமார் தேவர்.